வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ எந்த பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த கம்பவாரிதி அர்ச்சுனா சம்பந்தமாக ஒரு பதிவு போட்டிருந்தோம். நாங்கள் அதுல வந்து தெளிவாக சொல்லியிருந்தோம், கம்பவாரிதியை வந்து கண்டுகொள்ளவே தேவையில்லை அப்படின்னு சொல்லி. அவர் பேசி வெளியில, அதாவது மீடியாக்களில் வேறு இடங்கள்லயும் வந்து பேச போற ஆக்கிறதுக்குரிய ஒரு நபர் இல்லை, அவரை கண்டுகொள்ளாம போறதுதான் உண்மையிலேயே நல்ல சொல்லியும் எல்லா விடயங்களையுமே வந்து அது அதை நடக்கிற எல்லாத்தையும் வந்து ரெண்டுக்கு போற மாதிரி ஒரு யூடியூபர், சாதாரண ஒரு யூடியூபர் யோசிக்கிற மாதிரி ஜோதிச்சு எல்லாரோடையும் பம்பு இழுக்கிறதோ இல்லை எல்லாரோடையும் இழுத்து வச்சு கதைக்கிறது ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகு இல்லை அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் வீடியோல சொல்லி அர்ச்சுனா எம்பிக்கு சில விடயங்களையும் தெளிவுபடுத்தியிருந்தோம். ஆனால் அவன் இந்த ஆதரவாளர்களுடைய கருத்து அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் கம்பவாரிதி இதில் பற்றி சொல்லி எங்க போனீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்கணும். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் இது எப்படி பார்க்குறோம்னு சொல்லி சொன்னால், இது ஒரு சாட் அப்படின்னு தான் பார்க்குறோம். காரணம், நாங்கள் பிளவுறதுக்காண்டி இல்லை அர்ச்சுனா எம்பி விட்ட தவறை மறைக்கிறதுக்காண்டியோ இல்லை அதை சரி பண்ணணும் இல்லை அதை சிறிதாக காட்டுறதுக்காண்டி இவ வந்து கம்பவாரதியை இன்னும் பெரியாள் இல்லை இன்னும் கேடு கட்டாள் அப்படின்னு சொல்லி காட்ட வழிக்கிடணும். அப்படி பார்த்தா ரெண்டுமே கேடு கட்டான்னு தான் மக்கள் வந்து எடுத்துக்கொள்ள போயிடும். அது ஒரு பெரிய சிக்கல் இருக்கு இதுல. அது நாங்கள் தான் உங்களுக்கு அதை தீர்வை சொல்றோம். என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் எல்லா விடயங்களையுமே கண்டுகொள்ளாதீங்க. ஊர்ல எத்தனை நாய் இருக்குன்னு குறைச்சு கொண்டான்னு இருக்கும். அதுக்காக நாங்கள் எல்லா நாயும் பார்த்தும் குறைக்க இயலாது. எங்கள்டையும் வந்து கேட்குறாங்க, நீங்க அவையில பெரிய அவரை பற்றி பதவி போடல பதவி போடலன்னு சொல்லி. நாங்கள் எத்தனை பேர் தான் பதில் அவை அவைக்கு ரிப்ளை பண்ணி கொண்டிருக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் நாங்கள் சாதாரண யூடியூபர்ஸே அவரை கண்டு அதை கம்பவாரத்தை கண்டுகொள்ளாம எங்கனவள் இருக்கேக்க உங்களுடைய அர்ச்சுனா எம்பி ஏன் கண்டுகொண்டவர்? அவருக்கு ஏன் அதுக்கு அவருக்கு அவைக்கு பதில் வைக்க வேண்டிய தேவையே இல்லை. ஊர்ல யாரோ எல்லாம் ஏதோ எல்லாம் கேட்பாங்க. அதுக்காண்டி அர்ச்சுனா எம்பி வந்து ஒவ்வொரு ஒரு வீடா போய் தட்டி தட்டி ஏ அப்படி ஒவ்வொரு தடையும் வந்து ஓரண்டலுக்கு போறாரா அப் அப்படி போலாம் இருக்குது. ஏன்னு சொன்னா இங்க வந்து ஒரு அரசியல் தலைமைக்கு வந்து ஒரு தெளிவு இருக்கணும், தான் யாருக்கு பதில் சொல்லணும் யாருக்கு பதில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கதான் மிக கவனமாக இருக்கணும். எல்லா யார் வம்பிழுத்தாலும் பதில் சொல்லுவேன் அப்படின்றதோ இல்ல அவன் அவர் சொல்றதால வந்து கௌரவம் எங்களுடைய கௌரவம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறதோ இல்லாம வந்து அவன் எதிர்காலத்தை, அதாவது அவன் அரசியல் எதிர்காலத்தை வந்து கேள்விக்குறியாக்கூடிய விடயங்கள் நாங்கள் அவருக்கு சொல்லியாச்சு, அவருக்கு விளங்கும் நினைக்கிறோம். அதே போல என்ன ரெண்டாவது ஆதரவாளர்கள்னு சொல்லிக் கொள்ற ஆக்கள் உண்மையா நீங்க ஆதரவாளர்களே எங்களுக்கு சந்தேகமாயிருது. காரணம், ஒரு முட்டாள்தனமான விடயங்கள் வந்து நீங்க அர்ச்சுனா எம்பி மீது திணிக்க பாக்குறீங்க. உங்களோட முட்டாள்தனங்களை அவர் மீது திணிச்சு ஏன் அவர் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் அவர் சில தவறுகள் செய்ய நீங்க அதை சுட்டி காட்டாமல் நீங்க சேர்ந்து முட்டு, அதாவது உங்களோட முட்டாள்தனத்துக்களால அதை முட்டு கொடுக்க அவரையும் நீங்க முட்டாளாக்குறதுக்குரிய வழியோ இல்லை அவருக்கு இன்னும் பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில நீங்கள் வந்து செயல்படுறீர்கள். அது உண்மையில உங்களுக்கும் நல்லதில்லை, அவருக்கும் நல்லதில்லை. ஆஹ் இதுகள் நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து பேசி தீர்த்து கொள்ளுங்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரே கருத்து தான், நாங்கள் தேவையானங்களை மட்டும்தான் வந்து கண்டுகொள்றோம். நான் இங்கே அர்ஜுன் நம்பி எப்படி கதைக்கிறோம்னு சொல்லி சொன்னா அவர் அதுக்கு வேர்த் அதனோட தான் நாங்கள் அவர் சம்பந்தப்பட்ட நல்ல நேர்மறையான விடயங்களாகவும் அவர் செய்கிற பிழைகளையும் சுட்டி காட்டி கொண்டிருக்கோம். அதாவது நல்ல விஷயம் தான் நீங்க எக்கச்சக்கமாக அவரை பற்றி கதைச்சிருக்கோம். பட் சொன்னா நீங்க எங்களோட வீடியோல பார்த்துக்கொள்ளலாம். அதே போல அவரது தவறுகளையும் நாங்கள் இங்கே சுட்டி காட்டியிருக்கிறோம். அதை திருத்தணும் என்ற நோக்கெல்லாம் வந்து சுட்டி காட்டிக்கிற மொழியை நாங்கள் அவரை ஏழு நம்ம செய்த ஒரு ஒரு வீடியோவுமே போட்டதில்லை. இங்க ஆதரவாளர்னு சொல்லப்படுற இந்த முட்டாள்தனத்தை நாங்கள் முதலே வந்து சொல்லியிருக்கிறோம். ஆஹ் அடிப்படையில அதை நீங்கள் தான் திருத்திக் கொள்ளணும். அதுக்கு மருந்து நீங்கள் உங்களுக்கு நீங்களே தான் வந்து போட்டுக்கொள்ளணும். அது எங்கண்ட வேலை இல்லை. நீங்கள் உங்களோட முட்டாள்தனங்களை எங்களில் திணிக்க பார்க்காதீங்க. இது இங்க வந்து கட்சியும் இல்லை, கொள்கையும் நாங்கள் நடத்த போறது இல்லை. உங்களோட முட்டாள்தனங்களை வச்சு முதலீட வச்சுக்கொண்டு தொழில் நடத்துறதுக்கு. மற்றது நாங்கள் வியூக்காண்டியும் வீடியோ போடல. நீங்கள்லாம் பார்த்தா தான் நாங்கள் இங்கே வியூ வரும். அப்படி அப்படித்தான் அதுக்காண்டி நாங்கள் முட்டாள்தனமாயும் வீடியோ போடலாது.
ஆஹ் நீங்கள் பத்து பேர் பார்த்தாலும் சரி, பதினஞ்சு பேர் பார்த்தாலும் சரி, இல்லை பார்க்காம விட்டாலும் சரி, நாங்கள் எங்களுடைய உண்மையான கருத்துக்களை தான் வந்து எப்பவுமே சொல்லிக்கொள்வோம். எங்களுக்கான துணை நிற்கிற மக்கள் வந்து எப்பவுமே நின்று கொள்வார்கள். இதுதான் விஷயம். ஆஹ் இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.